Christmas செய்தி என்னன்னா, வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. வாழ்வு தருவது தூய ஆவியே இப்படின்னு யார் சொல்றான்னா, தூய ஆவியார் இயேசு கிறிஸ்து சொல்றார். யோவான் 6:35 வாழ்வு தரும் உணவு நானே அப்படிங்கிறாரு. இயேசு என்ன சொல்றாரு? வாழ்வு தரும் உணவு நானே. 63 சொல்றாரு, வாழ்வு தருவது தூய ஆவியே. அப்போ இந்த ரெண்டு வார்த்தையை நீங்கள் பார்த்தீங்கன்னா, வாழ்வு தருவது தூய ஆவியே, தூய ஆவி தான் அந்த உணவு. அப்போ தூய ஆவி நமக்கு தெளிவாக தருது, அது இந்த உடலுக்குரிய உணவு கிடையாது. தூய ஆவி நமது ஆன்மாவுக்குரிய உணவு. இப்போ நமக்கு எல்லாருக்கும் ஆசையாக இருக்குது, எல்லா இடங்கள்லையும் தூய ஆவி கொடுக்காங்க, அபிஷேகம் கிடைக்கு, அபிஷேகம் கிடைக்கு, நமக்கு ஏன் கிடைக்கல, நம்மகிட்ட இல்லையா அப்படின்னு சொல்லி. அதுக்கு அடுத்த வசனத்தில் ஆண்டவர் தெளிவாக சொல்கிறாரு, வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. ஊனியல்புன்னா நம்ம இந்த உடல் சார்ந்த வாழ்க்கை, அது எதுக்குமே உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. அப்போ பரிசுத்த ஆவி எங்கே இருக்கு? வார்த்தையில் இருக்கு. வார்த்தை தான் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. இதை நான் சொல்லலை, இயேசு கிறிஸ்து சொல்றாரு. நம்மளாம் அவர் ஆண்டவர்னு ஏற்றிருக்கோம். அவர் சொல்றாரு, வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. இப்போ இந்த வார்த்தை தான் தூய ஆவியை கொடுக்கு. இந்த வார்த்தை எங்க இருக்கு? இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தை எங்க இருக்கு? பைபிளில் இருக்கு. அப்போ நமக்கு பரிசுத்த ஆவி வேணும்னா bible படிக்கணும். bible படித்து அதை சிந்திச்சோம்னா நமக்குள்ள தோன்ற எண்ணங்கள் தான் பரிசுத்த ஆவி. பரிசுத்த எண்ணங்கள் பரிசுத்த ஆவி, தீய எண்ணங்கள் தீய ஆவி. மறைக்கல்லி போய் நிற்காங்களா? ஒரு 3 பேர் நிற்காங்களா? அப்போ நம்ம பைபிளை படித்து படித்து அதை டெய்லி தியானிக்கணும், டெய்லி bible படிக்கணும், டெய்லி ஜெபமாலை சொல்லணும், ஜெபம் சொல்லணும். ஏன்னா ஆன்மா வந்து எண்ணங்களை தான் உணவாக உட்கொள்ளும். ஆன்மா எந்த எண்ணங்களை உணவாக உட்கொள்ளுதோ அதை மாதிரி அது வளரும். இப்போ ஒரு வாழைக்கு நல்ல தண்ணி ஊற்றினா நல்லா வளரும், உப்பு தண்ணி ஊற்றினா அது கஷ்டப்பட்டு வளரும், பலன் கொடுக்காது. அதே மாதிரி தான். 3 பேர் இல்லைங்க, இங்கே வாங்க. ஒரு சின்ன டமோ. நம்ம எல்லாருக்குமே உடல், மனம், ஆன்மா மூணும் கொடுக்கப்பட்டிருக்கு. உடல், மனம், ஆன்மா. உடல் என்ன செய்யுதுன்னா, உடல்ல 5 புலன்கள் இருக்குது. கண், காது, மூக்கு, வாய், தொடு உணர்ச்சி எல்லாமே இருக்குது. இது என்ன செய்யுதுன்னா, அந்த உலகத்தில் உள்ள விஷயங்களெல்லாம் உறிஞ்சி எடுக்கு. கண் பார்த்த உடனே அது இச்சை, கோபம் எல்லாமே அதில் தான் வருது. அது உறிஞ்சி எடுக்கு. உறிஞ்சி எடுத்து மனசில் தூக்கி போடுது. மனசு தான் ஸ்டோரேஜ். மனசில் வந்து இந்த எண்ணங்களாக உருவாகி இருக்குது. இவங்க எப்படி எண்ணங்கள், இந்த உடல் எப்படி இந்த கண், காது, மூக்கு எந்த எண்ணங்களை எடுத்து ஸ்டோரேஜ் வைக்கோ, இதான் தண்ணி மாதிரி. ஆன்மா இதைத்தான் எடுத்து சாப்பிடும். ஆன்மா நம்ம இங்கே வந்து தீய எண்ணங்களை இந்த உடல் எடுத்து கொடுத்துச்சுன்னா ஆன்மா தீயதாக வளரும். மனசுலேருந்து எடுத்ததுக்கு வேறு சாப்பிட்றது இருக்காது. தீய எண்ணங்கள் எடுத்து உண்டு ஆன்மா தீயதாக வளரும், நரகத்துக்கு போகும். நல்ல எண்ணங்களை எடுத்து நல்ல ஆத்மாவாக பரிசுத்த ஆத்மாவாக வாழ்ந்துச்சுன்னா அது மோட்சத்துக்கு போகும். இப்போ இதுக்கும் கிறிஸ்துமஸுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கலாம். இந்த கடவுள் எவ்வளவோ சொல்லி பார்த்தார் பழைய ஏற்பாட்டில், ஆனால் மக்கள் கேட்கல. திரும்ப திரும்ப பாவம் செய்து நரகத்துக்கு போயிட்டே இருந்தாங்க. அதனால் அவரே இறங்கி வந்து பாடுபட்டு பாவத்தை மன்னிக்க கடவுள் வலப்பக்கத்தில் உட்கார்ந்துருக்காரு. இப்போ இந்த ஆன்மாக்கள்லாம் இது பாவத்தை உண்டு கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது நரகத்துக்கு போகாமல் தடுக்க இயேசு கிறிஸ்து இங்கே வந்து நிற்காரு. என்ன நிற்காருன்னா, மகனே மனம் திரும்பிடு, நீ பாவ சங்கீதனம் பண்ணு, பாவத்தை அறிக்கையிடு அப்படின்னு சொல்லி இந்த ஆன்மாவை கழுவுறாரு. கழுவி நரகத்துக்கு போகாமல் மோட்சத்துக்கு கூட்டு போகிறாரு. இதுதான் கிறிஸ்மஸ். போயிட்டு வாங்க. Thank you. செய்தி இன்னும் முடியலை, இன்னும் கொஞ்சோண்டு இருக்கு. ஒரு சின்ன விளக்கம். உடல் இருக்குது. உடலுக்கு ஆரோக்கியமான உணவு கொடுத்தோம்னா ஆரோக்கியமான நல வாழ்வு வாழலாம். ஆரோக்கியமற்ற உணவு கொடுத்தோம்னா நோயான வாழ்வு தான் வாழ முடியும். அதே மாதிரி ஆன்மாவுக்கு நல்ல உணவான இறைவார்த்தை, ஜபம், நற்கருணை, நற்செயல், திருப்பலி, அன்பு, பொறுமை, கீழ்ப்படிதல், இதெல்லாம் நம்ம ஆன்மாவுக்கு உணவாக கொடுத்தோம்னா அது பரிசுத்த ஆன்மாவாக வளரும். ஊனியல்பான தீய வார்த்தைகள், வன்முறை, பேராசை, இச்சை, காமம், பொறாமை, புரணி, செருக்கு, ஆணவம், தீச்செயல்கள், இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம மனசு தீயதாக இருக்கும், கஷ்டப்படும். அதை சாப்பிட்ற ஆன்மாவும் கெட்ட ஆன்மாவாக வளரும், தீய ஆத்மாவாக வளரும். இதை மீட்க தான் இயேசு வந்தார். தீய ஆத்மாவை கழுவி சுத்தம் பண்ணால் இயேசுவால் முடியும். அதில் ஒரு சின்ன இது இருக்குது. நம்ம நிறைய இயேசு கிறிஸ்து ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி, துணியில் கொஞ்சம் கரை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், லேசாக கழுவுனா லைட் வாஷ் போட்டு எடுத்துடலாம். வாழைக்கரை மாதிரி பெரிய பாவங்கள் இருந்துச்சுன்னா கடவுளை அடித்து துவைச்சிருவார். நம்மளை கொண்டு போகணுன்னு, மோட்சத்துக்கு கொண்டு போகணுன்னு நினச்சா அடித்து துவைச்சிருவார். இதுக்கு தான் நம்ம சின்ன டப்பா கொடுத்தோம். சரி, இப்போ நம்ம அடுத்தால என்ன கேட்குறோம்னா, ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானேங்காரு. விண்ணகத்தில் எங்கேருந்து இறங்கி வந்தார்? பைபிளில் இருக்கா? இருக்கு. யோவான் 1ல் தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாய் இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. அப்போ வாக்கு வானத்தில் இருக்கு, விண்ணகத்தில் இருக்குது, கடவுள்கிட்ட இருக்கு. அடுத்த வசனத்தை பாருங்க. வாக்கு மனிதனானார், நம்மிடையே குடிகொண்டார். அவர் கீழே இறங்கிட்டார், உடல் எடுத்தார், நம்மளிடையே குடிகொண்டார். இப்போ அந்த வார்த்தை எங்கே இருக்குது?
இப்போ அந்த வார்த்தை எங்கே இருக்குது? பைபிளில் இருக்குது. இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை அவ்வளோ அந்த பைபிளில் தான் இருக்குது. இது இயேசு கிறிஸ்து தான், இது கடவுள், இந்த bible. இதை அடுத்த வசனத்திலிருந்து சொல்லுது, என்னை நம்புவோர் நிலைவாழ்வை கொண்டுள்ளனர். என்னை நம்புவோர், என்னைன்னா யார? இதில் இருக்கிற இறை வார்த்தை, மேலேருந்து இறங்கி வந்த வாக்கு இதில் இருக்குது, முழுசும் இருக்குது. இது நம்ம நம்பாமல் இருக்கிறதுனால தான் நமக்கு எல்லாம் பிரச்சனை. இதை நம்ம நம்பினோம்னா, என்னை நம்புவோர் நிலைவாழ்வை கொண்டுள்ளனர். இயேசு கிறிஸ்து அதுக்கு தான் இறங்கி வந்தார். அதான் கிறிஸ்மஸ். சரி, இந்த ஊனியல்பை நான் ஜெயிச்சிட்டேன், நான் நல்லா வாழ்ந்துட்டேன்னா எனக்கு என்ன கிடைக்கும்? மோட்சம் கிடைக்கும். மோட்சம் எப்படி இருக்கும்? இப்போ நீங்கள் யாரும் கேட்டுறாத ஒரு வசனத்தை சொல்கிறேன். யாருமே நான் எங்கேயுமே சொல்லி கேட்டதில்லை. ரொம்ப சூப்பரான வசனம். திருவெளிப்பாடு 3:21. ரொம்ப நல்ல வசனம், நல்லா கவனிச்சு விடுங்க. நான் வெற்றி பெற்று எனது தந்தையின் அரியணையில் அவரோடு வீற்றிருப்பது போல வெற்றி பெறும் எவருக்கும் எனது அரியணையில் என்னோடு வீற்றிருக்கும் உரிமையை அளிப்பேன். கேட்க செவியுடையோர் திருச்சபைகளுக்கு தூய ஆவியார் கூறுவதை கேட்கட்டும். எவ்வளோ உண்மையாக, எவ்வளோ பயங்கரமானதுன்னு பாருங்க. வாசிக்கிறதுக்கு லேசாக இருக்குது. அவர் என்ன சொல்றார் இயேசு கிறிஸ்து? நான் வெற்றி பெற்று, இப்போ கல்யாண வீட்டில் சேர் பார்த்துருப்பீங்க, பொண்ணு மாப்பிள்ளைக்கு பெரிய சேராக இருக்கும். அது ஒரு அரியணைன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் 4-5 பேர் இருக்கலாம். தந்தை கடவுள் உட்கார்ந்துருக்காரு. இயேசு கிறிஸ்து வெற்றி பெற்று யார் பக்கத்தில்? தந்தை பக்கத்தில் உட்கார்ந்துருக்காரு. வெற்றி பெறும் எவருக்கும் எனது அரியணையில் என்னோடு வீற்றிருக்கும் உரிமையை அளிப்பேன். எங்கே கொண்டு வைக்காருன்னு பாருங்க. ஊனியல் எல்லாத்தையும் 100% வென்றாச்சுன்னா இயேசு கிறிஸ்து என் பக்கத்தில் வந்து உட்காருங்கன்னு சொல்கிறாரு. அதுக்கு உரிமையை அளிப்பேங்காரு. அந்த உரிமைங்கிறதுக்கு ரொம்ப அர்த்தம் உண்டு பைபிளில். எப்படின்னா, பரிசாக கொடுக்கல, அவர் உரிமையாக கொடுக்காரு. உரிமைன்னா என்னது? அந்த இடத்துல தான் நம்ம கடவுளுடைய மகனாக மாறுறோம். அவர் அப்பாவாக இருக்கார். அப்பாவுக்கு மகன், மகன் உரிமை, அவருடைய சொத்து நமக்கு உரிமை. நம்ம ஊனியல்பை வென்றுட்டோம்னா நம்மை உரிமை மகனாக அங்கே தான் மாறுறோம். அந்த வசனத்தை இன்னொரு தடவை வாசிக்க, இதோட நற்செய்தி, கிறிஸ்துமஸ் நற்செய்தி முடிச்சுக்கிடுறேன். இதை நல்லா எல்லோரும் வாசித்து பாருங்கள். நாம் அதுக்கு ஆசைப்படுவோம். நான் வெற்றி பெற்று என் தந்தையின் அரியணையில் அவரோடு வீற்றிருப்பது போல வெற்றி பெறும் எவருக்குமே எனது அரியணையில் என்னோடு வீற்றிருக்கும் உரிமையை அளிப்பேன். கேட்கச் செவியுடையோர் திருச்சபைகளுக்கு தூய ஆவியார் கூறுவதை கேட்கட்டும். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.